ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். எல்லா தடைகளையும் தாண்டி நம்ம விஜய் கண்டிப்பாக நம்ம ஹீரோயின் கழுத்தில் தாலி கட்டணும். இவங்க ரெண்டு பேரும் தான் சிறந்த ஜோடி. கண்டிப்பாக இவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ திருவோட ஆட்டம் ஓவராக தாங்க இருக்குது. ஏன்னா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணால் இனி நமக்கு அவள் கிடைக்க மாட்டா அப்படின்ற கேப்பில் அவர் பயங்கரமாக தன்னோட வேலையை பண்ணி கட்டாய தாலி கட்டி வேலையை பார்க்குறாரு. ஸோ விஜய் எவ்வளவோ தடுத்தும் அவரால் முடியல. இப்போ வசமாக வந்து திருக்கிட்ட நம்ம ஹீரோயின் சிக்கிக்கிட்டாங்க. இனி உனக்கு வாய்ப்பு கிடையாது, நான் கட்டுற தாலியை தான் நீ வாங்கி ஆகணும் அப்படின்ற நிலையில் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு விஜய்க்கு புரியவே இல்லை. எப்படி நம்ம ஹீரோயினை காப்பாற்ற போகிறோம், நம்மளை நம்பி வந்தவ இப்படி அநியாயமாக ஒரு கெட்டவன்கிட்ட மாட்டுறத விஜய் வந்து முடியாது. ஸோ அந்த வகையில் எப்படியாவது அவளை காப்பாற்றணும் அப்படின்ற நிலையில் வந்து விஜய் வந்து எப்படியும் காப்பாற்றுறதுக்காக கதவெல்லாம் உடச்சி போராடுவார். இன்னொரு சைடு ரஞ்சிதா, ச்சே லட்டு மாதிரி வாய்ப்பு சிக்கியிருக்கு, இதை போய் நம்ம மிஸ் பண்ணணுமா, இந்த இவளோடையே சேர்ந்து அவனும் சாவட்டும், அப்போ தான் மாமாவும் நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்ற நிலையில தான் நம்ம ரஞ்சிதா முடிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல ரஞ்சிதா வந்து சிறப்பான வேலையை பார்த்தாங்கன்னா செம சூப்பராக இருக்கும். ஸோ அவங்க வச்சுருந்த ரிமோட்டை வச்சு பட்டனை அழுத்தி விட்டாங்கன்னா அங்கே உள்ள பாம்பு வெடிக்கும். ஸோ திரு வந்து அதில் வந்து செம்மையாக வந்து அடிபட்டுருவான். ஸோ அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹீரோயினை ஈஸியாக வந்து விஜயால் காப்பாற்ற முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயம் நடக்கிறப்ப செம சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கும் வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரஞ்சிதா இவ்வளோ கொடுமை பண்ணதுக்கு இது நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்ற எதிர்பார்க்கலாம். திரு வாயில் பொய் சொல்லி கோயிலில் இப்படி பண்ணதுக்கு கோயிலே இவனுக்கு இந்த மாதிரி கதி உருவாகிறதா ரைட் அப்படின்ற நிலையில தான் தோணுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் செம சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சும்மா விடக்கூடாது, திருவை பிடிச்சி போலீஸில் ஒப்படைக்காமல் விஜய் விடக்கூடாது. அப்போ தான் இவங்க நிம்மதியாக இருக்க முடியுன்ற விஷயத்தையும் பண்ண தான் போகிறாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது இன்னும் இந்த கல்யாணத்துக்குள்ளே அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.